அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஸ்வேதா. நான் சேலம் மாவட்டம் வீரபாண்டி தொகுதியிலிருந்து வருகிறேன். நான் ஸ்ரீ வித்யாபாரதி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு முடித்துள்ளேன். விஜய் அண்ணாவை இங்கே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு கையும் ஓடலை, காலும் ஓடலை. விஜய் அண்ணாக்கு ஒரு கவிதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நான் உங்களை சந்திப்பேன் என சிந்தையிலும் நினைக்கவில்லை. நினைத்திருந்தால் நித்தம் ஒரு நொடி சிந்தித்திருப்பேன். என்ன மாயம் செய்தாயோ என்னிடத்தில், கண்ணு பார்க்க, என்ன மாயம் செய்தாயோ என்னிடத்தில், ஏனென்று விளங்கவில்லை, ஏதோ புரியவில்லை. ஆயிரமா இரண்டாயிரமா தெரியவில்லை, என்னால் எண்ண முடியவில்லை, எண்ணினாலும் என்னில் அடங்கவில்லை. அத்தனை ஆயிரம் வார்த்தைகள் உள்ளது உன்னிடத்தில் பேச. என்ன மாயம் செய்தாயோ என்னிடத்தில், உன்னிடம் ஆயிரம் வார்த்தைகள் பேச அள்ளிக்கொண்டு வந்தேன். என்ன மாயம் செய்தாயோ என்னிடத்தில், உன் கண் பேசும் பாஷையில் அனைத்து வார்த்தைகளும் துள்ளி ஓடின. என்ன மாயம் செய்தாயோ என்னிடத்தில். அண்ணா, உங்களை அண்ணான்னு கூப்பிடுறதா அப்பான்னு கூப்பிடுறதான்னு தெரியல. உங்க அரவணைப்பில் அப்பா பாசம் தெரிகிறது. அண்ணன் எனக்கு அண்ணன் இல்லை, இருந்திருந்தா இப்படி இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கியூட்டா இருக்கீங்க. இன்னைக்கு தந்தையர் தினம். உங்களுக்கும் ஒரு பொண்ணு இருக்கு. என்ன உங்க பொண்ணா நினைச்சுக்கோங்க. உங்களுக்கும் எங்க அப்பாக்கும் எங்க அனைத்து தந்தையருக்கும் நான் தந்தையர் தின வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். என் தந்தைக்கும் இங்குள்ள அனைத்து தந்தைக்கும் நான் ஒரு கவிதை சொல்லணும். என் தந்தையே, என் காவலனே, என் காதலனே, ஆயிரம் வார்த்தை சொல்லி உன்னை அழைத்தாலும் அப்பா என்ற ஒற்றை வார்த்தைக்கு ஈடாகுமாம்? 10 மாதம் என் தாய் என்னை கருவறையில் சுமந்தாள். ஆனால் என் கைப்பிடித்து நடப்பது முதல் என் கைப்பிடித்து கொடுக்கும் வரை ஆயுள் முழுவதும் என் கூடவே வருகிறாய். இதுதானோ தந்தை பாசம். என் சாதனையை பார்க்கத்தான் நீ வேதனை அடைந்தாயோ? என் சிரிப்பிற்காகத்தான் உன் சிரிப்பை மறந்தாயோ? என் கண்ணீரை பார்க்க கூடாது என்று தான் உன் கண்ணீரை என்னிடம் மறைத்தாயோ? நான் கேட்டேன் என்பதற்காகத்தான் சுமையாய் இருந்தாலும் சுகமாய் என்னை தோளில் சுமந்தாயோ? நான் நல்ல ஆடையுடன் பிறந்த நாள் கொண்டாட வேண்டும் என்று தான் உன் பிறந்த நாளை கூட என்னிடம் மறைத்து ஒரு சட்டை கூட வாங்கி கொள்ளவில்லையா?
வகையான இனிப்புகளையும் சுவையான உணவுகளையும் எனக்கு நீ வாங்கி தராமல் இல்லை. ஆனால் அதை நீ உண்டு நான் பார்த்ததில்லை. நான் படித்திட நீ விளக்கானாய், நான் வளர்ந்திட நீ தேய்பிறையானாய். என் வெற்றியோ சோகமோ துக்கமோ அனைத்திலும் என் மனம் முதலில் தேடுவது உன்னுடைய அக்கறையும் பாசமும் அரவணைப்பும் தான் அப்பா. ஆயிரம் சொந்தம் இருந்தாலும் நான் தேடும் ஒரே சொந்தம் நீதான் அப்பா. என் வாழ்க்கையில் எல்லாவாகவும் நீ இருந்தாய். இனி உன் வாழ்வு முழுவதும் எல்லாவாகவும் நான் இருப்பேன். உன்னை பெற்றெடுக்க நான் என்ன தவம் செய்தேனோ என்றாய். இல்லை, நான் உன்னை என் தந்தையாய் பெற்றிட எத்தனை ஆயிரம் ஆயிரம் ஜென்மங்கள் புண்ணியம் செய்தேனோ தெரியவில்லை அப்பா. நான் உன்னிடம் பெற்ற பாச கடனை தீர்க்க ஏழேழு ஜென்மம் எடுத்தாலும் நீ என் தந்தையாய் அல்ல, என் மகனாய் வர ஆசை கொள்கிறேன் அப்பா. தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள் அப்பா. ஒரு விஷயம் தள்ளி போகுதுன்னா அதுக்கு ஒரு காலம் வரும்னு நினைக்கிறேன். நான் இப்பெல்லாம் நம்ம நாளா என்னோட விஜய பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அந்த மேடையில் இத்தனை நாள் விருது கொடுத்திருக்காரு. ஆனா இந்த நாள் யாருக்கும் கிடைச்சிருக்காது. என்ன மாதிரி நான் அதிர்ஷ்டசாலி தான். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உங்களை கேட்டேன்னு சொன்னாங்கன்னா, தந்தையர் தினத்தன்னைக்கு என் தந்தைக்கும் விஜய் தந்தைக்கும் இங்குள்ள அனைத்து தந்தையருக்கும் என் இணைய தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.
ஹலோ, என் பேர் தேவிஸ்ரீ. நான் ஈக்விட்டாஸ்லேருந்து வரேன். இதுதான் வந்து நான் வந்து எல்கேஜி யூகேஜிலேருந்து ஏறின ஃபஸ்ட்டு மேடை. ஏன்னா வந்து அப்போலேருந்து எனக்கு எந்த மேடையும் கிடைக்கல. ஒவ்வொரு தடவையும் எங்கள் ஸ்கூலில் மற்றவங்களுக்கு வந்து மெடல் கொடுக்குறப்ப எல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும், நம்மளும் இந்த மாதிரி ஒரு மேடை ஏற மாட்டோமா அப்படின்னு.
அதுக்கப்புறம் வந்து எங்கள் அப்பாவுக்கு தான் வந்து ரொம்ப ஆசை நான் வந்து மேடை ஏறணுன்னு. மெயினாக வந்து எங்கள் அப்பா போன கல்வி விழா அப்போ எங்கள் அப்பாவால் போக முடியல. அதுக்கப்புறம் கோயம்புத்தூரில் நடந்த மீட்டிங்க்கும் எங்கள் அப்பாவால் எங்களோட பெரியம்மா இறந்தனால போக முடியல. ஆனால் எங்கள் அப்பா சொன்னார், என்னால் போக என் மூலிமா எங்கள் அப்பா போவார்னு சொன்னார். அதே மாதிரி நான் இன்றைக்கி செஞ்சு காட்டிட்டேன். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் எங்கள் டீச்சர்ஸ், அதுக்கப்புறம் எங்கள் பேரண்ட்ஸ், எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் என்னோடய சீனியர்ஸ்க்கும் thanks சொல்லிக்க நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னும் ஒன்றே ஒன்று, என் ஃப்ரெண்டு தீபிகான்னு இருக்கா. அவள் வந்து விஜயோட பயங்கரமான ஃபேன். எக்ஸாம் பேடுலேருந்து வைக்கிற டிபி வரைக்குமே விஜய் தான். ஸோ அதனால் விஜய் சார் அவங்க தீபிகாக்கிட்ட ஏதோ ஒரு சின்ன வார்த்தை பேச மட்டும் கேட்டுக்கிறேன். ஒரு சின்ன வார்த்தை தீபிகாக்காக ஏதோ சொல்லுங்கள்.
பரவாயில்லம்மா, நான் ஹாய் சொல்லிடுறேன். பரவாயில்ல.
ஒரே ஒரு
அண்ணா, நீங்கள் வந்து சினிமாவுக்கு எஸ்கேன்னு சொல்லிட்டீங்க. உங்களுடைய துப்பாக்கியை நீங்கள் அவர் கையில் கொடுத்துட்டீங்க. மக்களாகி எங்களுக்கு நீங்கள் ஓகே தான், அதுவும் டபுள் ஓகே தான். நீங்கள் மாநாட்டில் சொன்னீங்க, நான் எப்போவுமே உங்கள் விஜய், உங்கள் அண்ணன், உங்கள் தோழன்னு. ஆனால் நீங்கள் எப்போவுமே எங்கள் விஜய், எங்கள் அண்ணன், எங்கள் தோழன் தான். இப்போ நீங்கள் என்னுடைய தலைவனாகவும் மாறிட்டீங்க. நான் ரொம்ப எதிர்பார்க்கறது என்னென்னா, வரப்போகிற எலெக்ஷன் அப்போ நான் வந்து ஆலிஸ்வெல் ஆலிஸ்வெல் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய முதல் ஓட்டை டிவிகேக்காக போட போகிறேன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக நான் அது ரொம்ப ஹாப்பியாக செய்ய போகிறேன். All is well, all is well.
இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் எம் யோகலட்சுமி. நான் சேலம் மாவட்டம் வடக்கு தொகுதியிலேருந்து வரேன். நான் வந்து 6வதுலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் நான் அரசு பள்ளியில் தான் படித்தேன். கோட்டை அரசு பள்ளியில் படித்தேன். பொதுவாக எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, அரசு பள்ளியில் படித்தா மதிப்பெண்லாம் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் இப்போ தொகுதியில் முதல் மதிப்பெண் எடுத்து இப்போ விஜய் அண்ணாவை நேரில் பார்த்து ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். இந்த மூமெண்ட் வந்து ரொம்ப ப்ரெஷியஸான மூமெண்ட். எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. Thank you.
இந்த இதுக்கு ஏற்பாடு பண்ண டிவிகே நிர்வாகிகள் மற்றும் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள், அப்புறம் என்னைய ஊக்குவித்த பெற்றோர் மற்றும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் விஜய் அண்ணாவை நேரில் பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நம்ம தளபதி அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே கூட்டிகிட்டு வந்த டிவிகே மெம்பர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தளபதி அண்ணாவை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த செகண்ட் இந்த உலகத்திலே ரொம்ப சந்தோஷமான பர்சன் அது நானாக தான் இருப்பேன். ஏன்னா அவரை பார்த்துட்டேன். உங்கள் படம் ஒன்று விடாமல் நான் பார்த்துருக்கேன். நாங்கள் தேட்டர் போகிறனா இருந்தால் தேட்டர் போகிற மாதிரி இருந்தால் அது உங்கள் படமாக தான் இருக்கும். பாதியே இனிமேல் இன்னும் ஒரு படம் தான் இருக்குது. அதை நினச்சாதான் ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. இன்னும் நீங்கள் நடிப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ட்ரை பண்ணுங்கண்ணா ப்ளீஸ். இன்னும் ஒரு ரெண்டு படமாவது நடிங்க. எனக்கு ரெண்டு விஷயம் ரொம்ப பிடிக்கும். ஒன்று கிரிக்கெட், இன்னொன்று சினிமா. சினிமானா நம்ம தளபதி அண்ணா தான். கிரிக்கெட்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது தோனி தான். இவங்க ரெண்டு பேரில் எப்படியா ஒருத்தங்களையாவது பார்த்துன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ தளபதி அண்ணாவை பார்த்துட்டேன். இது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மொமெண்ட்டை என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டேண்ணா. அண்ணா ஒரு ஹக்.